அனைவருக்கும் மதிய வணக்கம்.
அண்ணா, உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ரிப்போர்ட்டர்ஸ் அவங்க போடுங்க. நான்
முரண்பாடில்லா சந்தை மதிப்பு வழிகாட்டி சாமானியர்களின் லட்சியம் நிலம் உங்கள் எதிர்காலம் பாகம் ஐந்து நூல் வெளியீட்டு முன்பாக இவ் கருத்தரங்கத்தில் கருத்தரங்கம் நடைபெறும்.
அண்ணா இந்த பசங்க.
இவ் கருத்தரங்கத்தில் என்னை பேச அழைத்தமைக்கு நன்றி அண்ணா. இன்னைக்கு பேச போகிற தலைப்பு நான் சாமானியர்களும் பத்திரப்பதிவுத்துறையில் மக்கள் படும் பாடும். ஏன்னா இந்த துறையில் நான் பணியாற்றிட்டு இருக்கேன், க ஆவண எழுத்தராகவும் இருக்கேன். ஃபஸ்ட்டு கடந்த ஒரு எட்டு வருஷமாக ஆவண எழுத்தராக இருக்கேன். நிறைய பேரை ட்ரைன் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஆறு பேர் தமிழ்நாட்டு லெவலில் இன்றைக்கி ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னும் சரியான டேட்டாஸ் வந்து ஓப்பன் பண்ணி ஆஃபீஸ் வச்சு தொழில் நடத்திட்டு இன்னமும் ஒரு சிலர் சொல்லாமையே இருக்காங்க எங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் கிட்ட ஆயிருக்கும். அப்படி தொழில் முனைவோர்களை உருவாக்கக்கூடிய இடத்துல இருந்து பேசிகிட்டு இருக்கேன். பத்திரப்பதிவுத்துறை மக்களை படுத்தும் பாடு என்பது சொல்லவே முடியாது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, டேய் நீ நின்னா பணம், நடந்தா பணம், படுத்தா பணம். ஏதோ ஒரு துறையில் சொல்லுவாங்க, டேய் நீ படுத்தா பணம், கால் காசுனாலும் கவர்மெண்ட் காசில் நீ காசில் சம்பாரிச்சா மட்டும்தான் நல்லா இருக்கும், கவர்மெண்ட் காசாக இருந்தால் மட்டும்தான் நல்லா இருக்கும் அப்படின்னு. அது அத்தனை இலக்கணமும் பதிவுத்துறையில் பொருந்தும். நீ போய் பத்திர ஆஃபீஸில் நின்னீங்கன்னா சகல விதமான துன்பத்திற்கும் ஆள்படுவாங்க. இன்னைக்கு முடியாது, நாளைக்கு முடியாது, நாளான்னைக்கு முடியாது. அதே போல் பதிவுத்துறையில் ஒரு சில இடத்துல அவங்களுக்கே கிளாரிட்டி இல்லை. அந்த வழிகாட்டி மதிப்புகள்லாம் நிர்ணயிக்கிற இடத்துல மெயின் ரோட்டுக்கு ஒரு இடம் நிர்ணயிக்கிறாங்க, அதே ரேட்டை உள்ளே இருக்கிற ஒரு ரேட்டையும் நிர்ணயிக்கிறாங்க. ஏரிங்கீழ கம்மாய் பக்கத்தில் இருக்கிறது அந்த வில்லேஜுக்கே சென்ட் பத்தாயிரம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வழி வாய்க்கால் இல்லாமல் ஏறத்துக்கும் பத்தாயிரம், மெயின் ரோட்டில் இருக்கிற இடத்துக்கும் பத்தாயிரம். போன வாட்டி ஒரு சர்க்குலர் போட்டாங்க ஐஜிஏ. என்ன போட்டாங்கன்னா, கார்னர் பிளாட்டாக இருந்தால் அங்கே போயிட்டு பார்க்கணும், போய் பார்த்துட்டு எக்ஸஸாக கைட்லைன் வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணணும். அப்புறம் இந்த புக்கில், கைட்லைன் புக்கில் சப் ரிஜிஸ்டாரே எழுதி எழுதி வைப்பாங்க, பக்கெட்டு மதிப்பில் ஏதாவது ஒரு அமௌண்ட்டு போட்டு விட்டுருவாங்க. அந்த வில்லேஜில் யாராவது ஒருத்தர் லோன் வாங்கணும், ஒரு ஃப்ளாட்டுக்கு லோன் வாங்கணும், எனக்கு எக்ஸஸாக ஃப்ளாட் வேல்யூ காமிக்கணும் அப்படின்ட்டு ஐநூறுரூபா ஸ்கொயர் ஃபீட் போகிற இடத்த ஆயிரரூபா ஸ்கொயர் ஃபீட்டு காமிச்சு வேல்யூ ஏற்றி ஆயிரரூபாய்க்கு பத்திரம் பதிஞ்சிட்டு போயிடுவாங்க. அந்த ஃப்ளாட்டை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு இருபது ஃப்ளாட் இருக்குது, முப்பது ஃப்ளாட் இருக்குது அப்படின்னா அந்த ஆயிரரூபா தான் போட்டு பதியணும். அந்த மாதிரி சிக்கல்கள்லாம் மக்கள் அவதிக்குள்ளாகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் இருக்குது. அப்புறம் முறையாக லைசன்ஸ் இஷ்யூ பண்ணுறதுல சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ஆவண எழுத்தர் தொழில் முனைவோர்களுக்காக லைசன்ஸ் கொடுக்கறதுல பதிவுத்துறை இன்னும் மெத்தனமாக தான் இருக்குது. எப்படி இருக்குன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு மேலே இது வரைக்கும் ஒரு எக்ஸாம் நடத்தியோ எது பண்ணியோ ஒரு வரன்முறைப்படுத்தியோ ஆவண எழுத்தர்களை இவங்கள தான் லைசன்ஸ் ஹோல்டராக இருக்கணும், இவங்க தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு செயல் திட்டமே இல்லாமல் அப்பா எழுதினாரு, பையன் எழுதினாரு, தம்பி எழுதுறோம், தம்பி எழுதுறான் அப்படின்ற ஒரு முறையிலேயே வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நடைமுறை சிக்கல்கள்லாம் பதிவுத்துறையில் இருக்குது. ஸோ அதை பற்றியும் இந்த நூலக புத்தகத்தின் நூலாசிரியர் சாமு பரஞ்சோதி அண்ணா அவர்கள் அவருடைய முரண்பாடில்லா சந்தை மதிப்பு புத்தகத்தில் தெளிவாக எழுதியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வர கருத்தரங்கத்தில் சாமு Paranjothi Pandian அண்ணா அவர்கள் நிலம் உங்கள் எதிர்காலம் நூலாசிரியர் அவர்கள் தொடர்ந்து பேசுவார்கள் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.